ம். மாமா பொண்ணு பர்த்டேக்கு போலாமா?
துஷி பர்த்டே முடிஞ்சு ஒரு ஒன் வீக்லேயே அவங்க மாமா பொண்ணுக்கு பர்த்டே, ஐ மீன் எங்கள் அண்ணா ப பொண்ணுக்கு பர்த்டே. அவள் துஷி பிறந்த ஒரு ஃபைவ் டேஸ்லேயே அவள் பிறந்துட்டா. அதனாலே என்னமோ அவங்களோட சீமந்தத்துக்கும் எந்த ஃபங்க்ஷனுக்கும் சீமந்தம் ரிலேட்டட் ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே என்னால் போக முடியல. என்னோடய சீமந்தத்துக்கும் அவங்களால வர முடியல. என்னோடய ஆஃபீஸ் ஆஃப்டர் லாங் கேப் என்னோடய ஆஃபீஸ் பார்க்குறேன். அந்த ரோட்டில் போனோம் நாங்கள் பர்த்டேக்கு. இவங்களும் எங்களை மாதிரி தான். துஷி இல்லாமல் கொஞ்ச நேரம் நாங்கள் ஸ்டேஜில் நின்றுட்டு இருந்தோம். அவள் அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டா. அது போல் இவங்களும் நின்றுட்டுருக்காங்க. துஷிக்கு ஜீப் வாங்கி கொடுத்த மாதிரி இவங்க வீட்லேயும் ஜீப்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அழகாக வந்திருப்பா போல். அதெல்லாம் பார்க்க முடியல, நாங்கள் லேட்டாக தான் போனோம் ஃபங்க்ஷனுக்கு. ஆஸ் யூஷுவல் துஷி அவங்க தாத்தா கிட்டே போய் அட்டாச் ஆகிட்டாங்க மேடம். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் ஒரே குழந்தைங்களா இருக்காங்க. இவ என் தங்கச்சியோட பையன். பாருங்க எப்படி புசுக்கு புசுக்குன்னு இருக்கிறத. துஷிக்கும் இவருக்கும் ஒரு சிக்ஸ் மந்தாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆக்சுவலி எங்களோட ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே வந்து இப்போ மேரேஜ் ஆனதால் எல்லாருக்கிட்டேயும் ஒரு குழந்தை இருக்குது. ஒரே குழந்தைங்களா இருக்காங்க எங்கள் வீட்டில். எப்படி நாங்கள் சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் கசின்ஸ்லாம் இருந்தோமோ அந்த மாதிரி இப்போ எங்களோட பசங்க இருக்காங்க. ஒரே ஹாப்பியாக இருக்குது, எல்லார் கையிலையும் குழந்த இருக்குது. இவங்க வந்து என்னோடய தம்பியோட குழந்த. முன்னாடி பார்த்தது வந்து என்னோடய அக்காவோட பிள்ளை. ஒரே ஹாப்பியாக இருக்குது எல்லாருக்கிட்டையும் பேபிஸ் இருக்கிறது. இன்னும் இது முடியல, இன்னும் நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக வேண்டியிருக்கு என்னோடய பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ்லேயே. இன்னும் நிறைய பேபிஸ் இருக்க போகுது வீட்டில். துஷிக்கும் அவங்க கசின்ஸ்லாம் கிடைக்க போகிறாங்க. வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தால் ஒரே சந்தோஷமாக இருக்குங்க. அதுங்க பண்ணுற நாட்டினஸ் விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஹாப்பியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்களோட அக்கா பசங்க எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு ஒரே டான்ஸ் இவங்களுக்கு அந்த பர்த்டேல. இப்போ அவங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு.